இந்த பெண்கள் அமைப்பெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. இந்த சிம்பு ஒரு பாட்டு போட்டாலோ ஒரு அனிருத் ஒரு பாட்டு போட்டாலோ கபால்னு கிளம்பி வந்துடுவாங்க வீட்டுக்கு முன்னால் பேட்டி அப்படி. அப்போல்லாம் அது வரும்போது உடனே வந்து அந்த சோஷியல் மீடியா வச்சு ஃபேமஸ் பண்ணுறது. இப்போது எல்லாரும் மதிக்கக்கூடிய இயக்குனர் மிஷ்கின் வந்து நம்ம எல்லாருமே பேசுகிறது தா அப்புறம் லா, இதை வந்து ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம். சபை நாகரிகம், மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் மறந்து இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பேசுறதுக்காக தான் நம்ம விஜயன் செந்தில் வந்திருக்கிறார். விஜய், ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மிஷ்கின் அவர்கள் பேசுனது?
எல்லாருக்கும் வணக்கம். சார், அவர் பேசுனது எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது என்னென்னா, கொஞ்சம் கூட சபை நாகரிகம் வந்து எங்கேயுமே இல்லை. ஒருத்தர் என்னன்னா, ஒரு அரசியல் சபை நாகரிகம் தெரியாமல் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நாங்கள் லாஸ்ட் டைம் கூட நாங்கள் பேசும்போது சொன்னோம், கண்ட இது.